வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பார்களை தடை செய்ய வேண்டும். RLV ஜனநாயக பேரவை கூட்டத்தில் தீர்மானம். சேலத்தில் நடைபெறும் இளைஞர் அணி மாநாட்டில் கலந்து கொள்ள புதுச்சேரி இளைஞர் அணியினர் விரைந்தனர். திமுக மாநில அமைப்பாளர் சிவா வழியனுப்பி வைத்தார். ஆரோவில்லில் தேசிய குதிரையேற்ற போட்டி 40 தலை சிறந்த வீரர்கள் பங்கேற்பு. தேசிய அளவில் நடைபெற்ற அட்டையா பட்டையா போட்டியில் புதுச்சேரி வீரர் வீராங்கனைகள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பார்களை தடை செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவை கூட்டத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டது.
புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் நிறுவன தலைவர் RL Venkatraman இல்லத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிவகுமாரன் தலைமை தாங்க நிர்வாகிகள் ஆண்டாள், கோமதி, ராதாகிருஷ்ணன், ரகுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் RLV ஜனநாயக பேரவைக்கு மாநில அளவில் புதிய அமைப்பாளர் அறிவிப்பது என்றும், கலாச்சார சீர்கேடான ரெஸ்டோ பார் புதுவையில் தடை செய்வது, ரேஷன் கடைகளை விரைவில் மீண்டும் திறப்பது, குப்பை வரியை ரத்து செய்வது, ப்ரீபெய்ட் மின் மீட்டர் பொருத்துவதை தடை செய்வது, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவது சம்பந்தமாகவும் கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து RLV பேரவையின் மாநில கமிட்டி கலைக்கப்பட்டு புதிய மாநில அமைப்பாளராக சிவகுமாரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பாரை தடை செய்ய வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கும் ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும். புதுவையில் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் நிர்வாகிகள் ரகோத்தமன், சுரோச்சனா, கௌரி, விஜயகுமார், ரவிச்சந்திரன், சுப்பிரமணி, ராஜேஷ், பிரேம்குமார், கிருபா, அருண், தண்டபாணி, பிரதாபன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
சென்னையில் நடைபெற்ற சர்வதேச குறும்பட திருவிழாவில் புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி மாணவி சிறந்த நடிகையாக தேர்வு செய்யப்பட்டதற்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது.
சென்னையில் நடைபெற்ற சர்வதேச குறும்பட திருவிழாவில் சிறந்த குறும்பட நடிகைக்கான விருது பெற்ற தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி மாணவிக்கு பாராட்டு விழா பள்ளி நிர்வாகம் சார்பில் நடைபெற்றது. அதன்படி நேஷனல் பள்ளியின் முன்னாள் மாணவரான பாவரசு இயக்கிய விடியல் என்ற குறும்படம் சிறந்த குறும்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அத்திரைப்படத்தில் நடித்துள்ள தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் மாணவி சிந்தனை செல்வி சிறந்த குறும்பட நடிகைக்கான விருது பெற்றுள்ளார்.
விருது பெற்ற மாணவியை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார், பள்ளியின் டிரஸ்டியும் புதுச்சேரி மாநில பாஜக நகர மாவட்ட தலைவருமான கிருஷ்ணராஜ் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
சேலத்தில் நடைபெறும் இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொள்ள புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் நிதிஷ் தலைமையில் புதுச்சேரியிலிருந்து சென்ற 200க்கும் மேற்பட்ட இளைஞர் அணியினரை திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார்.
திமுக இளைஞரணி மாநாடு சேலத்தில் நாளை பிரம்மாண்டமாக நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் இருந்து ஏராளமான திமுகவினர் மற்றும் இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக சேலம் மாநாட்டில் கலந்து கொள்ள புதுச்சேரியில் இருந்து திமுக இளைஞர் அணியினர் 200க்கும் மேற்பட்டோர் 20க்கும் மேற்பட்ட வாகனங்களில் புறப்பட்டனர். திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் டாக்டர் நிதிஷ் தலைமையில் வெங்கட சுப்பரெட்டியார் சிலை சதுக்கத்தில் இருந்து புறப்பட்ட பேரணியை புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், பல்வேறு பிரிவு அணி நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டு சேலம் இளைஞர் அணி மாநாட்டுக்கு புறப்பட்டு சென்றனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குமரன் நகர் மற்றும் பல்வேறு இடங்களில் புதிதாக அமைக்கப்படும் சாலைகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகளை புதுவை அரசிடம் வலியுறுத்தி நிறைவேற்றி வருகின்றார். இந்நிலையில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளான சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து தொடர்ந்து தொகுதி முழுவதும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக குமரன் நகர், நீதிபதி குடியிருப்பு பின்புறம், பகத்சிங் வீதி ஆகிய பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று சாலைகள் பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து தரம் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அதிகாரிகள் மற்றும் பணியில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களிடம் வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் பவானி வீதி பகுதியில் சாலை அமைக்கும் பணிகளை நேரடியாக சென்று பார்வையிட்டு உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு அமைக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார்.
ஆரோவில்லில் தேசிய குதிரையேற்ற போட்டி துவங்கியது. நாடு முழுவதிலும் இருந்து 40க்கும் மேற்பட்ட தலை சிறந்த வீரர்கள் பங்கேற்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த ஆரோவில்லில் ரெட் எர்த் குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளியும் புதுச்சேரி சுற்றுலாத்துறையும் இணைந்து தேசிய அளவிலான குதிரை ஏற்ற போட்டியை இன்று முதல் வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதில் சென்னை, பெங்களூர், கோவை, ஊட்டி, ஜெய்ப்பூர், மும்பை, ஹைதராபாத், டெல்லி, கொல்கத்தா, புதுச்சேரி மற்றும் ஆரோவில்லை சேர்ந்த தலை சிறந்த 40க்கும் உட்பட்ட வீரர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். ரஷ்யா, துருக்கி, ஸ்லோவேனியா மற்றும் இந்தியாவிலிருந்து 7 நடுவர்கள் மதிப்பெண்களை கொடுத்து வெற்றியாளர்களை தேர்வு செய்கின்றனர். இப்போட்டி மொத்தம் 20 சுற்றுகளில் நடைபெறுகின்றது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு வரும் 26ஆம் தேதி பரிசுகளை வழங்குவார்கள்.
ஸ்ரீ அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் முத்துமாரியம்மன் ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் பாஜக வணிகப் பிரிவு சார்பில் அதன் மாநில தலைவர் சத்யராஜ் தலைமையிலான நிர்வாகிகள் ஈடுபட்டனர்.
ஸ்ரீ அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பாஜக வணிகப் பிரிவு சார்பில் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணி பாஜக மாநில வணிகப் பிரிவு தலைவரும் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினருமான சத்யராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டு ஆலயம் முழுவதும் மற்றும் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளை முழுமையாக தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட பாஜக வணிகப் பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பாஜகவினரை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். நிகழ்ச்சியில் பெரியவர் ஆறுமுகம், தினமலர் முருகன், கிளை தலைவர் சாந்தமூர்த்தி, முன்னாள் தலைவர் அசோக் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
நடிகர் சந்தானம் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து ரசிகர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர்.
நடிகர் சந்தானத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் ஒரு பகுதியாக நடிகர் சந்தானம் 100 ஆண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும் என புதுச்சேரி அருள்மிகு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு நடத்தப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில சந்தானம் ரசிகர் மன்ற தலைவர் அருண் தலைமையில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் இருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சந்தானம் ரசிகர் மன்ற ரசிகர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
தேசிய அளவில் நடைபெற்ற அட்டையா பட்டையா போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த அணிகள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளனர்.
ஜனவரி 18, 19 ஆகிய தேதிகளில் தேசிய அளவிலான அட்டியா பட்டியா போட்டி கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் சுமார் 50க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். மேலும் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆண்கள், பெண்கள் என இரு பாலருக்கும் நடைபெற்ற போட்டிகளில் புதுவையை சேர்ந்த ஆண்கள் அணியினர் முதலிடத்தை பெற்று தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். அதேபோல் பெண்கள் பிரிவில் நடைபெற்ற போட்டியில் புதுவையை சேர்ந்த பெண்கள் அணியினர் முதலிடத்தை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். புதுவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு புதுவை ரயில் நிலையத்தில் புதுவை மாநில கபடி சங்க தலைவரும் புதுச்சேரி விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினருமான விஜயராணி ஜெயராமன் தலைமையில் நிர்வாகிகள் விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கி வரவேற்றார். மேலும் இதில் புதுவை மாநில கபடி சங்க நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
மணவெளி திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ளதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் we Manaveli Triveni நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ளது. முன்னதாக நேற்று மூர்த்தி ஹோமம், யாகசாலை அலங்காரம், ரக்ஷாபந்தனம், யாத்ரா தானம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலசம் வைத்தல், அஷ்டபந்தனம் சாற்றுதல், பூர்ணாகுதி, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானம் தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், ஆலய குருக்கள் ஸ்ரீகாந்த் சிவம் ஆகியோர் சிறப்பாக செய்து வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் மற்றும் திருப்பணி குழுவினர், ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயம் மற்றும் திருவேணி நகரவாசிகள் செய்து வருகின்றனர்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பாக அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் வடக்கு பகுதி சாலையில் தமிழர் திருநாள் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் வடக்கு பகுதி சாலையில் காங்கிரஸ் கட்சி சார்பாக தமிழர் திருநாள் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. கோலப்போட்டியில் 150 பெண்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஹசன் தலைமை தாங்கினார். இதில் முதல் பரிசு 10,000, இரண்டாம் பரிசு 5,000, மூன்றாம் பரிசு 3,000, 5 நபர்களுக்கு ஆறுதல் பரிசாக ரூபாய் 1,000. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் 750 ரூபாய் மதிப்புள்ள தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் முதல் பரிசு ரூபாய் 10,000 ரொக்கத்தொகை திருநங்கை கல்பனா தேவி வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீல கங்காதரன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மகளிர் காங்கிரஸ் அணி தலைவி பஞ்சகாந்தி, மாநில சிறப்பு அழைப்பாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர்.
நிகழ்ச்சிக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி, முருகையன், ஜான் பாஷா, சையத் அலி, உபைதுர் ரஹ்மான், நாகராஜ், ரீட்டா, சமீரா, ராணி, கலைமணி, மலர்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிர்வாகிகள் கனக சுப்பராயன், கார்த்திக், சந்திரன், ராமன், மாரியப்பன் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காங்கிரஸ் கட்சியினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பார்களை தடை செய்ய வேண்டும். RLV ஜனநாயக பேரவை கூட்டத்தில் தீர்மானம். சேலத்தில் நடைபெறும் இளைஞர் அணி மாநாட்டில் கலந்து கொள்ள புதுச்சேரி இளைஞர் அணியினர் விரைந்தனர். திமுக மாநில அமைப்பாளர் சிவா வழியனுப்பி வைத்தார். ஆரோவில்லில் தேசிய குதிரையேற்ற போட்டி 40 தலை சிறந்த வீரர்கள் பங்கேற்பு. தேசிய அளவில் நடைபெற்ற அட்டையா பட்டையா போட்டியில் புதுச்சேரி வீரர் வீராங்கனைகள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.